இந்த வீடியோவில் என்னென்னு சொன்னால் அதே சாரீரபதன் தொடர் ஈரப்பதன் பனிபடு நிலையோட தொடர்பான ஒரு எம்சிக்யூ தான் கொண்டு போகிறேன். அந்த முதல்ல இந்த நோட்டு ஒருக்கா பாருங்கள், மூன்றாவது வீடியோ போட்டுருவேன். இதில் ரெண்டாயிரத்தி எட்டு mcq நாற்பத்தி நாலு, mcq வந்து நாற்பத்தி நாலு. ரெண்டாயிரத்தி முறை சில எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாகவும் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குரிய கேள்வியில் இருக்கலாம் இந்த சாரீரபதன் சம்பந்தமான கேள்விகள். அதுக்காக தான் கணக்கோடு சேர்ந்த எஸ்ஏக்குரிய வரக்கூடிய மாதிரியும் எம்சிக்கு வரக்கூடிய மாதிரியும் போடுறேன். அதில் பாருங்கள், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அந்த கேள்வியை. உருவில் காணப்படுகின்ற வலை ஏ எயிட்கேற்ப ஓர் அடைத்த அறையினுள்ளே இருக்கும் வளியின் வெப்பநிலை டீட்டா ஆனது நேரத்துடன் நேரம் டீயுடன் மாறும்போது அதன் தொடர் ஈரப்பதன் ஆர்ஹெச் ஆனது வலை பிற்கேற்ப நேரத்துடன் மாறா மாற காணப்படுகிறது. அறையினுள்ளே இருக்கும் வளியின் தனி ஈரப்பதன் ஏஹெச் நேரம் டீயுடன் மாறும் விதத்தை சரியாக வகை குறிப்பது. சரி, இது நல்ல ஒரு கேள்வி. இது முழு நோட்டும் இதில் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பார்ப்போம். சரியா? முதல்ல ம் என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிச்சுன்னா கிராஃப் கீறிருக்காங்க, ரெண்டு கிராஃப். அதை நாங்கள் இதில் கீறுவோம். கிராஃப் வந்து கீறப்பட்டிருக்குது, ரெண்டு கிராஃப் ஒரே இதில் கீறிருக்காங்க. இது நல்ல ஒரு நோட்ஸ் உண்டு. ஈரப்பதன் சனி ஈரப்பதன் இந்த வெப்பநிலையை மாறுகை. இது வந்து என்ன செஞ்சு, இது நேரம். என்ன செஞ்சிருக்காங்க, இது நேரம். இதில் வந்து போட்டிருக்காங்க, நேரத்தை போட்டிருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னால் இதில் ஆர்ஹெச்ன்னு போட்டிருக்காங்க. இந்த பக்கத்தில் ஆர்ஹெச்ன்னு போட்டு, ஆ இது ஆர்ஹெச்ன்னு போட்டு சதவீதம் போட்டிருக்காங்க. சரியா? இந்த பக்கம் வந்து டீட்டா போட்டு இது போட்டிருக்காங்க. சரி, இப்போ என்ன இருந்திருக்கான்னு சொல்லிச்சுன்னா இதில் நூறு எழுதியிருக்காங்க. ரைட், இதில் ஒரு புள்ளியில் நூறு போட்டிருக்கு. இந்த நூறு என்ற புள்ளியிலிருந்து இது theta one theta two, right. இதில் ஒரு டீட்டா ஒன் அண்டு போகுது, இதில் ஒரு டீட்டா டூ அண்டு போகுது. Sorry, T one T two and ஒரு வெப்பநிலை. இந்த வெப்பநிலை என்ன செய்யுது, ஒரு குறிப்பிட்ட டி ஒன்னுக்கு குறையுது. அதாவது வெப்பநிலையில் சாரி இது குறையுது, சாரீரபதன் குறையுது, குறைஞ்சி சீரான முறையில் இருக்குது. வந்து அதுக்கு பிறகு கொஞ்சம் அந்த டி டூ வெப்பநிலைக்கு பிறகு சாரீரபதம் வந்து கூடுது. சரி, அப்போ அந்த ஏ கிராஃபை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏ உருவில் காணப்பட்ட வலையை ஏற்கேற்ப நீர் ஓர் அடைத்த அறையினுள்ளே இருக்கும் வெப்பநிலை டீட்டாவினது நேரம் டீனா மாறும். ரைட், இது வந்து வெப்பநிலை மாற்றத்துக்குரிய கிராஃப். ஏ ஏ வந்து டீயுடன் வெப்பநிலை மாறும் வெப்பநிலை மாறும் வரைவு. அவங்க தரையில் நான் எழுதுறேன் தெளிவுக்காக. சரியா? ரைட். அதைத்தான் இதை இதுதான் அந்த டி டி ஒன் சாரி மாறி போடுமே டி ஒன் சரியா வந்துட்டான். ஆ இதுவும் சரியா வரல. அப்போ இது ரைட் போட்டாச்சு. டி டூ டி டூ ஏதோ கொஞ்சம் போடுற மாதிரி இருக்கிற மாதிரி பக்கத்துலேயே போட்டுருவோம். டி டூ. சரி, இப்போ அடுத்தது என்ன கிராஃப்ஸ் தந்திருக்காங்கன்னா பி நேரத்துக்கு மாறக்கூடிய, அதாவது தொடர் ஈரப்பதன் தொடர் ஈரப்பதன் மாறுற விதத்தை அவங்க தந்திருக்கிறாங்க. தொடர் ஈரப்பதன் எவ்வளவா? இது வந்து இருபது. நான் கீழே இருந்து இந்த மட்டம் வரையும் எங்க மேலே வரையும் போகுது. ரைட், சரியா? இங்கிருந்து இது வரையும் போகுது. பிறகு அதே மட்டத்தில் அதே மட்டத்தோட சேர்த்து மாறாமல் போய் கீழே வரையும் குறையுதா? ஓ எஸ், இந்த கீழே வரையும் குறையுது. அப்போ இந்த கிராஃப் என்னவா? இந்த கிராஃபை வந்து பி என்றாங்க. இது வந்து தொடர்பு ஈரப்பதன். ஆ தொடர்பு ஈரப்பதன் இது வந்து என்ன சொல்றது? பி கிராஃப் வந்து ஆர்ஹெச் ஆர்ஹெச்சின் மாறுதல் மாறுதல் வரைவு. நான் தான் இதை எழுதுறேன், கேள்வியில இல்லை, நீங்கள் அந்த கேள்வியில பார்க்கலாம், படத்துலேயே தெரியுது வடிவா. சரியா? ரைட். இப்போ இதுக்கு நம்பர்ஸ் எல்லாம் தந்திருக்கிறாங்க. நம்பர்ஸ் சம்மந்தமான இது பதினஞ்சு இருக்காங்க, இதை இருபதுன்னு போட்டிருக்காங்க, இதை முப்பதுன்னு போட்டிருக்காங்க. ம் சரியா? ரைட், போட்டிருக்காங்க. வேறு இதில் ஒன்றும் இல்லை. சரி, இப்போ கேட்ட கேள்வி என்னன்னா இந்த கிராஃபுக்கு நாம கீற வேண்டிய கிராஃப் என்ன கிராஃப்னா, இந்த கிராஃபுக்கு நாம கீறணும் என்ன கிராஃப்? டீக்கும் சரி தனி ஈரப்பதனுங்கிறோம். இது என்னவா? ஏச் தனி ஈரப்பதன், தனி ஈரப்பதன். சரியா? தனி ஈரப்பதன்கிறோம். இந்த கிராஃப்ல முக்கியமான விஷயம் தனி ஈரப்பதன்கிறோம். சரி, இப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த வெப்பநிலை பாருங்க, இந்த இருக்கு டி ஒன், இந்த இருக்கு டி ஒன், இங்க இருக்கிறது வந்து அப்படியே எடுப்போம், இது டி டூ, டி டூ, இங்கேயும் ஓகே டி ஒன். இப்ப வெப்பநிலை என்ன செய்யுது? இதுதான் வெப்பநிலை கிராஃப். எங்களுக்கு வெப்பநிலை கிராஃப். வெப்பநிலை என்ன செய்யுது? ஆ வெப்பநிலை குறையுது. வெப்பநிலை என்ன செய்யுதாம்? வெப்பநிலை வரும், மாறி போட்டேன். இது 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 முப்பது, அதான் பார்த்தேன். இது பதினஞ்சு, இது முப்பது. சரியா? ரைட். இந்த பக்கத்தால் வெப்பநிலை பார்க்க சொல்கிறாங்க. ஒரே கிராஃப்லேயும் வெப்பநிலை பார்க்க சொல்கிறாங்க. அது பதினஞ்சு முப்பது. சரி, வெப்பநிலை என்ன செய்யுது? இங்கேருந்து ஆறாயிடுச்சு. அப்போ வெப்பநிலை கிராஃபை பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து பதினஞ்சுக்கு குறையுது. முப்பதுலேருந்து பதினஞ்சுக்கு குறையுது. குறைஞ்சி திருப்பி மாறாமல் அப்படியே நிற்கிது. ஒரு அமௌண்ட்டில் அப்படியே நிற்கிது. முப்பதுலேருந்து பதினஞ்சு குறையும் குறைஞ்சி அப்படியே மாறாமல் நின்றுட்டு திருப்பி என்ன செய்யுதுன்னா திருப்பி வெப்பநிலை கூடுது, முப்பதுக்கு கூடுது. இப்போ இந்த இடத்துல வெப்பநிலையில எதுலையாவது ஒரு இடத்துல எங்களுக்கு நிரம்பலாவி சம்பந்தமான கதை இருக்குதா? இங்கே தனி ஈரப்பதன்ல மாற்றம் ஏற்படுறது. ஏன்னா நான் ஆரம்பத்துல முதல்ல இருக்கிற வீடியோல ஒரு கேள்வியில சொன்னேன்னா, தனிஈரபதன் வந்து தனிஈரபதன் வந்து வெப்பநிலை குறைஞ்சி கொண்டு கொண்டு வரும்போது அதுண்ட என்ன நடக்கும்? நிரம்பலாவி நிலைக்கு வரணும். அப்ப நிரம்பலாவி நிலைக்கு வருமாக இருந்தா நிரம்பலாவி நிலைக்கு வருமாக இருந்தா வெப்பநிலை குறையுது, நிரம்பலாவி நிலைக்கு வருமாக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும் எங்களுக்கு? ஆஹ் எங்களுக்கு அதை விட என்ன செஞ்சிருக்கும்? ஆஹ் நூறை விட ஆஹ் இது குறைஞ்சிருக்கணும். ஆனா அப்படி ஒரு நிலைக்கு மாறல, அப்படி ஒரு நிலைக்கு மாற்றம் வர இல்லை. அப்ப அப்படி என்ன சொன்னா அப்படி ஒரு நிலைக்கு வருமாக இருந்தா எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? ஆஹ் நிரம்பலாவி நிலைமைக்கு மாறணும். அப்ப இங்கே பாருங்க, முப்பது வாகை, அதாவது வெப்பநிலை வந்து வெப்பநிலை வந்து குறைஞ்சி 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 வருது. ரைட், வெப்பநிலை குறைஞ்சிட்டே திருப்பி என்ன செய்யுது? மாறாமல் இருந்து வெப்பநிலை கூடுது. அப்போ வெப்பநிலை கூடும் போதும் ஒரு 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 எங்க இந்த துண்டில் மட்டும்தான் நூறு வீதமாக வருது. அப்போ இங்கே தான் அதில் நிரம்பல் நிலை அடையுது. எங்கே? இங்கே தான் நிரம்பல் அடையுது. இதுக்குள்ளே எங்கேயாவது நூறு வருதா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நிரம்பல் அடைஞ்சிருக்குமா? அடையலை. இப்போ எப்படி நாங்கள் நிரம்பலை கண்டுபிடிச்சோன்னு சொல்லி நினைச்சு பாருங்க. இங்கே தான் அந்த முப்பது பாகை சீல தான் அதோட நிரம்பல் நிலைக்கு வருது. ஏன் நூறு பாகையே வருது? உதாரணமாக எங்களுக்கு முதல் முதல் இருந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். ஆர்ஹெச்ன்னு சொல்கிறது சாரீரபதன் அல்லது தொடர்பு. இந்த இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக வாரபடியாக நான் அந்த முன்னுக்குற நோட்ஸ்லாம் எடுத்து நான் விஷயம் இல்லை. இது தொடர்பு ஈரப்பதன் அல்லது சாரீரபதன் சொல்லுவோம். இது என்னென்னு இருக்குது? எம், அதாவது நீராவியின் திணிவின் கீழ் இதில் என்ன வரும்? எம் நோட்டுன்னு போட்டு நிரம்பலாவின் திணிவு, நிரம்பலாவின் திணிவு தானே நூறுன்னு சொல்கிறோம். இப்போ என்ன நடக்கணும்னா, இது நீராவி ஒரு குறித்த வெப்பநிலையில வந்து நிரம்பலாவி, அதாவது கூடி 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 நீரா நீராவி மாறாது, நிரம்பலாவி கூடி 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 வந்து இது ரெண்டும் சமனாக வரும்போது நூறுன்னு வரும். அப்போ எங்க குறித்த வெப்பநிலையில, அதாவது முப்பது பாக சீல தான் அது நிரம்பல் நிலையை அடைஞ்சிருக்கு.
அப்ப இங்க நிரம்பல் அடைய, அப்ப தனிஈரப்பதன் என்ன செய்யும்? நிரம்பல் அடைந்த பிறகுதான் குறையும். அதுவரையும் குறையாது. அதுவரையும் தனிஈரப்பதன் அப்படியே மாறாம தான் போய் கொண்டிருக்கும். அப்ப எங்க எங்களுக்கு இந்த முப்பது வருதுன்னு சொன்னா இதே இது டி டூ, டி டூவும் தாண்டி, டி டூவையும் தாண்டி இன்னொரு அங்கால தான் இது முப்பது வருது. அம்மையா அந்த கிராஃபின் இதை பார்க்கும்போது முப்பதுக்கு வந்த மாதிரி தெரியல. அது ஒரு இடத்துல இதை இது இதை விட குறையத்தான் நிற்கிற மாதிரி இருக்கு. இப்படி விளங்குதா? இப்படி குறைய நிற்கிறதால இத்த வரையிலையும் நிரம்பல் அடையல. அப்ப இது இந்த இடத்துல நிரம்பல் அடைஞ்சிருக்கு, இந்த இடத்துல நிரம்பல் அடைஞ்சிருக்கு. அப்ப நிரம்பல் அடைந்த ஒரு இடத்துல இருந்தா அதுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்கு? வெப்பநிலை வந்து ஆஹ் வெப்பநிலை குறைஞ்சி குறைஞ்சி வெப்பநிலை என்ன அங்கால வந்து குறைஞ்சி தான் போயிருக்கு. இப்படியே குறைஞ்சி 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 இங்கே வந்தால் கூடுது. அப்ப தனிஈரப்பதம் என்ன செய்யும்? இப்போதைக்கு நிரம்பல் அடையலை, நிரம்பல் அடைந்த அடுத்த கணத்துல மாறணும். அப்படி இருக்கும்னா என்ன, ஒரு குறிப்பிட்ட அளவு பெறுமதியில அது என்ன செய்யும்? மாறாமையே போய்கொண்டே இருக்கும். சரியா? மாறாம போய் இங்க வேணுமெண்டா இந்த புள்ளியை நாங்க எடுத்து இது இதுக்கு அங்கால இப்படி ஒரு நிலைமைக்கு போகும்னு சொன்னா தான் இங்கால குறைவு வலிக்கிறது. இதுதான் அந்த விஷயம். வெப்பநிலை கூடி வெப்பநிலை என்ன செஞ்சு கூடு கூடு கூடி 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 எங்க இந்த நிரம்பல் நிலைக்கு வருது, நூறுன்ற நிலைக்கு வருது. அதாவது ஆர்ஹெச் வந்து நூறுக்கு வருது. நூறுக்கு வந்துட்டு என்ன செஞ்சுட்டு நிரம்பல் அடைஞ்சிட்டுன்னு அர்த்தம். நிரம்பல் அடைஞ்சிட்டுன்னா என்ன, அடுத்தடியா நேரடியாக ஆஹ் என்ன செய்யும், இது குறைய விழிக்கிறோம். ஆனால் இந்த கிராஃப் வந்து இதுக்கு அங்கால போகலை. இனி இனி வார வார வருடங்கள்ல உங்களுக்கு இதுக்கு அங்காலையும் சில நேரம் இதுக்கு மேலே தூ இதை எழுப்பி விட்டாங்கன்னா என்ன செய்யணும், இது குறைஞ்சிட்டு போகும். இந்த கேள்விக்கு இவ்வளவுதான் நிற்கும். அப்போ அதில் விடையும் வந்து எங்களுக்கு நாலாவது விடையாக தான் இருக்கும். ஆனால் இது அடுத்த வருடங்கள் அடுத்தடுத்த வருடங்களில் என்ன செய்வாங்க, இதை கொஞ்சம் கூட்டி விட்டாங்கன்னா நேரடியாக என்ன செய்யணும், அது குறைஞ்சு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை வரும். இதுதான் நாங்கள் முதலாவது கேள்வியாக செஞ்சாங்க. எண்பத்தோராம் ஆண்டு பதிமூன்றாவது கேள்வின்னு நினைக்கிறேன். அந்த கேள்விக்கு இந்த மாதிரி தான் விட வந்தது. அது அந்த அதாவது குறைவு ஆனது. சரிதானே? ரைட். அப்போ இப்போ வெப்பநிலை இங்கே குறைஞ்சு கொண்டு வந்தால் தான் நாங்கள் அடுத்த இதுக்குள்ள வரலாம். இது வெப்பநிலை கூடிக்கொண்டு வர்றது, கூடிக்கொண்டு வந்து நூறு அடையுதுன்னு சொன்னால் நிரம்பலுக்கு வரும். நூறு அடையலைன்னு சொன்னால் நிரம்பலுக்கு வராது. சரியா? ரைட். ஏன்னா கிராஃப் படி நூறு அடையுது, அதான் விஷயம். அதனால தான் நான் அதை குறையும்னு சொல்லணும். அதுக்கு அங்கால போனால் குறையும்னு சொல்லணும் நிரம்பலாது. சரியா? ரைட். இதுக்கு விடை வந்து இவ்வளவுதான். விடை வந்து நாலாவது தான். ஏன்னா அது இதை விட குறைவாக இருக்கிறபடியாவே மாறாமையே போய்கொண்டே இருக்கும், மாறாமையே போய்கொண்டே இருக்கும். இப்போ இல்லை தனிஈரப்பதனை கணிக்கக்கூடிய மாதிரி ஏதாவது சமன்பாடுகள் இருக்கா இல்லாட்டின்னு என்று பார்த்தோம்னா இல்லை. ஏன்னாண்டா எங்களுக்கு கன அளவு தெரியாது, அதனுடைய அளவும் தெரியாது, எங்களுக்கு நிரம்பலாவிய அளவும் தெரியாது. ஆகவே இதில் வந்து நாங்கள் இப்போ கணிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பும் இல்லை. வெப்பநிலை மட்டும் இருக்குது அப்படின்னாலும் கணிக்கலாம். சரியா? ரைட்.